Super super.
நாங்க எவ்வளவு நேரம் வச்சுட்டு வெயிட் பண்றோம்.
மாட்டுக்காரரே சாப்பிட்டாரு.
நீயுமா? அந்த கால் எடுத்து அந்த சாணியை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். மாட்டு பொங்கல் தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். மாட்டு பொங்கல் வந்து நைட்டில் தான் வைப்பாங்க. அதனால தான் நாங்கள் நைட்டில் வச்சிட்டு இருக்கோம். இல்லைன்னா காலையில் நேரத்தில் வந்து சூரியன் பொங்கல் வச்சுருப்போம். வருஷம் வருஷம் மாட்டு பொங்கல் தான் வைப்போம். ஒரு 2 வருஷம் மட்டும் சூரியன் பொங்கல் வச்சுருந்தோங்களா, அப்போ வந்து மாடு நம்மக்கிட்ட இல்லை. திருப்பி மாடு வாங்கினதுலேருந்து திருப்பி மாட்டு பொங்கலை தான் வச்சிட்டு இருக்கோம். சரி, இனிமேல் என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
வாங்கடா. அருமையாக தெரியுது.
ஹலோ.
புகை வர வருதுடா. ம். வெல்லம் போடுற போடு.
எது?
இடுப்பு வலிக்குதா?
எதை எதை பிடிச்சிட்டு வர்றதுன்னு கேட்குறேன். நான் எடுத்து வைக்கிறேன், நீ அதை போய் இது பண்ணிட்டு இருக்கியா? அந்த மாதிரி.
லைட் போடுறதுக்குள்ள விடிஞ்சிருமா?
வார்த்தமுடு. ஆ தம்பி, ஆ தம்பி, ஆ தம்பி.
டேய் டேய் சின்னானே, இல்ல சாமி கும்பிடுறதுக்கு.
நீங்க மட்டும் சாப்பிட்டு வந்தாலும் எங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
ஏய் தட்டு நாளைக்கு
போதும் போதும் போதும்
விஜய் சாப்பிட்டு பார்த்தாங்க.
போதும் விடுங்க. வேணும்னு பண்ண.
ஆ
ஏய், இந்த தட்டுல தட்டக்கூடாது. இன்னொரு தட்டு இருக்கு, அதில் தட்டணும்.
சரி விடு நீ. மொட்டை எடுத்து கொடுத்தாச்சு அவன் தட்டு அந்த தட்டு ஆகுமா?
அத்தை, அதுதான் நான் ப்ரைஸ் வாங்க தட்டு போன வருஷம் வாங்கினது.
சரி இந்த வருஷம் வாங்கிக்கலாம் விடு, அதே மாதிரி பிரைஸ் உண்மையா.
மணி ஆயிடுச்சு.
மணி
சாமி கும்பிடுங்க.
பேச தெரியுது.
அந்த லைட்டர்.
பூசேரி பக்க பூசேரி.
அப்பா கொடுத்தேன்.
நீங்க வச்சிருக்க தட்டுலயே இருக்கு பாருங்க டப்பா.
இதுலேயே தான் இருக்குது. அதான் பாப்பா.
ம் ரஞ்சித்தே.
என்னதான் இருந்தாலும் அவங்க வகையா இருக்குன்னு இருக்குது.
ம் ம் இப்போ விட்டுருங்க, அதே தின்னு.
நாங்க எவ்வளவு நேரம் வச்சுட்டு வெயிட் பண்றோம் எங்க கையில.
சரி, மாட்டுக்காரரே சாப்பிட்டாரு.
நீயுமா?
என்னன்னு சத்தம் போடுறேன்
ஆ,
ஏய் குடுத்தா உடனே
மறந்துட்டேன்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சாப்பிடதான் செய்வாங்க. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
சாப்பிட்டு சாப்பிட்டு கோவிந்தா.
நம்ம பெருமாள் கும்பிடுறோங்க.
ம்.
மாடு.
வெங்கடாச்சலபதி.
ஏய் இப்படி வாடா. அந்த காலை எடுத்து அந்த சாணியை மெழுகி வை ஒரு கால் சோத்தக்கால்.
சரி.
சொத்தாங்கல் சொத்தாங்கல் எடுத்து வைக்க சொல்லு. சூப்பர். கரும்பு குடிங்கண்ணா. ஓகே ஓகே, அவனே பேசிட்டான்.
தம்பி மோனுக்கு, தம்பி மோனுக்கு.